Hi guys, good evening. இன்றைக்கி நம்ம வாழைப்பூவை வச்சு ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். ஆனால் நிறைய பேருக்கு valaipoo பிடிக்கவே செய்யாது. ஸோ பிடிக்காதவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஷுவராக கேட்டுக்கோங்க. கேட்டுக்கிட்டிங்கன்னா இன்னொரு தடவை இந்த வாழைப்பூவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணவே மாட்டீங்க. என்னது வாழைப்பூவில் எவ்வளோ நன்மைகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. உண்மையிலே தாங்க, வாழைப்பூவில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. ஸோ வாழை மரத்தில் இருந்து விளையக்கூடிய எல்லா பொருட்களையும் அவ்வளோ கொட்டி கிடக்குங்க நன்மைகள். நம்ம ஏதாவது ஒன்றுனா டாக்டர்கிட்ட போய் மாத்திரை மருந்துக்கு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுறோம். 10, 20, 30ன்னு அப்படி அலட்சியமாக கம்மி விலையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை நம்ம அலட்சியப்படுத்துகிறோம். சரி, ஓகே, இனி நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை வச்சு நீங்கள் இனி எங்கே பார்த்தாலும் இந்த வாழைப்பூவை விடவே மாட்டீங்க. இதோட பெனிஃபிட்ஸ் சொன்னேன்னா. ஸோ இந்த வாழைப்பூவை முதல்ல எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நிறைய பேருக்கு க்ளீன் பண்ண தெரியாதனாலே இந்த valaipoo வாங்க மாட்டேறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறது எப்படின்னா இப்படி தான் சொல சொலையாக இருக்கும் valaipoo. அதை நம்ம இப்படி தனியாக எடுத்துக்கிட்டு இப்போ நான் இந்த வாழைப்பூவை கொஞ்சம் எடுத்து வச்சிடுறேன். ஏன்னா valaipoo vadai தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நிறைய பேருக்கு கூட்டோ இல்லை மோர்லேயோ அடித்து சாப்பிட்டா பிடிக்காது. ஸோ இந்த valaipoo எப்படி வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். ஆனால் இதோடைய நன்மை வந்து நம்ம உடம்புக்கு போய் சேரணும்னா இந்த valaipoo எந்த விதத்தில் வேணாலும் நீங்கள் ரெசிப்பியாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ வாழைப்பூவை முதல்ல இப்படி ஒரு பாத்திரத்தில் அரிசி கழுவுன தண்ணி இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் ஈவினிங் செய்கிறனால காலையிலேயே சாப்பாடு வெடிச்சிட்டனால அரிசி கழுவுற தண்ணி இல்லை. ஸோ இந்த பூவில் பார்த்திங்கன்னா இப்படி தோல் மாதிரி கண்ணாடி தோல் மாதிரி வரும். அந்த ஸ்கின்னை எடுத்துருங்க. நடுவில் இந்த மாதிரி ஒரு பட்ஸ் மாதிரி வரும், அதை எடுத்துருங்க. இந்த மூணுத்தையும் எடுத்து நம்ம வேஸ்ட்டு போட்டுடணும். ஸோ நடுவில் இருக்கிற அந்த பூ, அந்த இதழ் தான் வந்து நம்மளுக்கு மெடிசன். ஸோ அதாவது அதுதான் மருத்துவ குணம் நிறைந்தது. இப்படி எல்லா பூவையும் இப்படி நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் தண்ணியில் போடலைன்னா அந்த valaipoo பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் கருத்து போயிடும். அதுக்காக தான் தண்ணியில் போட்டு வைக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் 1/4 கிலோ பருப்பு போல் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருந்தேங்க. ஸோ அந்த பருப்பை இன்றைக்கி நான் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பருப்பு ஒரு 25 கிராம் போல் இப்படி ஒரே ஒரு புடி எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். இதை நல்லா தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒன்றும் பாதியமாக கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ இதை valaipoo வடையாகவும் சாப்பிட்லாம், valaipoo பஜ்ஜியாகவும் சாப்பிட்லாம், valaipoo கூட்டாகவும் சாப்பிட்லாம், valaipoo பொரியலாகவும் சாப்பிட்லாம். எப்படி வேணாலும் உங்களுக்கு பிடிக்குதோ அப்படியும் சாப்பிட்லாம். ஸோ மோராகவும் அடித்து குடிக்கலாம். இப்போது நம்ம நார்மலாக கடலைப்பருப்பு வடை செய்கிற மாதிரி தான், மசால் வடை மாதிரி தான் எல்லாமே சேர்த்துக்கணும். அதுக்கு நான் 3 வரமிளகா, சின்ன பல்லு பூண்டு ஒரு 10 போல் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே கொரு கொரப்பாக நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம்.
இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ என்ன செய்யலான்னா, இது தனியாகவும் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வாழைப்பூவை கட் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுக்கு உதிரியாக இருக்குல்ல, மொத்தமாக பீஸாக வச்சுருந்தா அழகாக நைஸாக கட் பண்ணிடலாம். ஸோ கட் பண்ண முடியாதுன்ட்டு இதை மிக்சிலேயே போட்டு ஒன்றும் பாதியமாக நான் ஓட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெருங்காயமும் சால்ட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். சில பேர் வாழைப்பூவை வேக வச்சு செய்வாங்க, சில பேர் நறுக்கி போட்டு செய்வாங்க, சில பேர் மிக்சிலே அரைச்சிப்பாங்க. அது உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி செஞ்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் வாழைப்பூ வந்து நம்மளுக்கு வடையில் சேர்ந்து இருக்கணும், அதுதான். ஆனால் நிறைய பேர் மிக்சியில் சேர்த்து அரைச்சிங்கன்னா கூலாக அரைச்சிடுவீங்க. அப்படி அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியுமாக மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கணும். ஸோ கரெக்டாக உங்களுக்கு அரைக்க தெரியும்னா அப்படி அரைச்சிக்கலாம். இல்லைன்னா அதை வந்து தனியாக மிக்சி ஜாரில் இந்த பருப்பு அரைச்சோம் இல்லையா, அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை போட்டு நீங்கள் ஒன்றும் பாதியமாக கொர கொரப்பாக ஓட்டி எடுத்துக்கலாம். இப்படி தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா கருத்து போகாது, அதுக்கு தான் மறுபடியும் சொல்கிறேன். ஸோ இப்படி நம்ம இப்போ அரைச்சி எல்லாமே பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் வரணும், அப்போ தான் வந்து கிரிப்ஸியாக வரும் நம்மளுக்கு. ஸோ இப்போ இதில் ஒன்றும் பாதியமாக அங்கங்கே பூங்க இப்படி முழுசாக நிற்கும் இல்லையா, அதை வந்து சிசர் வச்சு வெட்டி போட்டுருங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு இப்படி முழுசாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க. ஸோ அப்படி போகக்கூடாது, எல்லாமே இதுக்கு நம்மளுக்கு சேர்ந்தாதான் பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியும் கிடைக்கும். ஸோ ஒரே மாதிரி வடை செஞ்சு கொடுக்குறதுக்கு இப்படி வகை வகையாக நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கிடைக்கும், பெரியவங்களுக்கும் நல்லது இது. ஸோ சின்ன குழந்தையிலேருந்தே பெண் குழந்தைங்க வச்சுருந்தீங்க, ஆண் குழந்தைங்க இருக்குது அப்படின்னா காமனாக எல்லாருக்குமே, முக்கியமாக பெண் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் கர்ப்பப்பை சுத்தம் பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த வாழைப்பூக்கு இருக்குது. அதனால் neerkatti பிரச்சனை இருக்குது, வயிற்றுல கட்டி இருக்குது, கர்ப்பப்பை வீங்கி போயிருக்கு, அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு ஏகப்பட்ட ப்ராப்ளம் சொல்லுவாங்க டாக்டரு. அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே மருத்துவ குணம் நிறைந்தது தான் இந்த valaipoo. ஸோ நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, ஆனால் நான் சொல்கிறேன், இந்த வாழைப்பூவில் அயன் கண்டென்ட் நிறைய இருக்குது, கால்சியம் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, கலோரிஸ் இருக்குது, நிறைய இருக்குது, பொட்டாசியம் எல்லாமே இருக்குங்க. ஸோ அதுக்கு தான் டாக்டர் சொல்லுவாங்க டெய்லி நைட்டில் நீங்கள் பனானா சாப்பிடுங்கன்னு. ஸோ பனானா சாப்பிட்றத விட நல்லது. ஆனால் பனானாவோட பூவை வீக்லி ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்துங்க. இந்த valaipoo சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா நம்ம கர்ப்பப்பையை ரொம்ப சுத்தம் பண்ணி தரும். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு பீரியட் வரும் பொழுது வயிறு அடி வயிறு பிடுங்கிட்டு வலிக்கும் அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்படுவீங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த வாழைப்பூவை நீங்கள் மோரில் எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல இந்த பூவை சும்மா ஒரு கொத்து போல் எடுத்து போட்டு ஜூஸாக அரைச்சி கூட குடிக்கலாம். neerkatti இருக்குன்னா neerkatti இருக்கிறவங்களும் மோரில் அடித்து ஜூஸாக குடிக்கலாம் வடிகட்டி.
ஸோ வடிகட்டாமல் குடிக்காதீங்க, சக்கை தொண்டலை அடைக்கும், கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும். அந்த துவர்ப்பு தான் நம்ம கர்ப்பப்பையில் இருக்க கட்டியை கரைச்சி கொண்டு வரும். ஸோ neerkatti இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ மாத்திரை சாப்பிட்டு கரையில அப்படின்னீங்கன்னா இந்த வாழைப்பூவை ட்ரை பண்ணி பாருங்கள். மோரில் அடித்து குடிச்சு பாருங்கள், சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். இது போல் வண்டையை நல்லா ரவுண்டாக தட்டி எடுத்துக்கிட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு சிம்மில் வச்சுட்டு போடுங்க. ஸோ நான் சிம்மில் வைக்காமல் போட்டேன். ஒரு வடை ஃபஸ்ட்டு கரைஞ்சிட்டு, கரியலை, பட்டு மேலே அப்படி நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிறதுக்கு பதில் கரைஞ்சி போயிடுச்சு, உள்ளே நல்லா இருந்தது. ஸோ அதே போல் எல்லா வடையும் பொரித்து எடுத்துக்கோங்க. குழந்தைங்க valaipoo கண்டிப்பாக சாப்பிட்ணுங்க. சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இப்படி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் தட்டே காலியாகிடும். என் வீட்டில் அப்படி தான் செஞ்சு டீ கூட ஸ்நாக்ஸாக கொடுத்தேன் என் பிள்ளைங்களுக்கு. அவ்வளோ சூப்பராக விரும்பி சாப்பிட்டாங்க. ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நம்மளுக்கு ஓடவும் வேலைகளுக்கு போகவும் ஒர்க்கை பார்க்கவும் நிறைய பிஸி ஆகிடுறாங்க. இது போல் கடையில் கிடைக்கிறத கூட வாங்கி சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லாமல் இருக்குது. ஸோ கடையில் சாப்பிட்றத விட டைம் இருக்கும்போது சாட்டர்டே சண்டே ஆஃப் டைமில் நீங்கள் குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்குங்க. வளரும் பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியம் நிறைந்தது இந்த valaipoo. பாருங்கள், உள்ளே இந்த கலரில் தான் இருக்கும். நான் பச்சை மிளகாவோ இல்லை வேறு எதுவும் கருவேப்பிலை இதெல்லாம் போடலை. ஏன்னா வந்து அதெல்லாம் பல்லில் கடிப்படும் போது குழந்தைங்க எடுத்துருவாங்க. நம்மளுக்கு வாழைப்பூவோட பெனிஃபிட்ஸ் தான் இப்போதைக்கு மெயினாக தேவை. ஸோ அதுக்கு நான் valaipoo மட்டும்தான் சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகா, சோம்பு, பெருங்காயத்தூள், உப்பு இதுதான் சேர்த்துருக்கேன். மற்றபடி வெங்காயம், கொத்தமல்லி வேறு எதுவுமே சேர்க்கலை. பச்சை மிளகாவோ இல்லை வேறு எதுவோ அதெல்லாம் சேர்க்கலை. பாருங்கள், எனக்கு 15-18 வடை கிட்ட வந்ததுங்க. கொஞ்சம் தடிசாக தான் போட்டேன். எவ்வளோ சூப்பராக அந்த வாழைப்பூவில் வைக்கும் பொழுது பாருங்கள் அதோட லுக்கே. ஏதோ கல்யாண பொண்ணை கல்யாணம் அன்னைக்கு ஜோடிச்சா எப்படி இருப்பாங்களோ அழகாக, அது போல் இந்த வடை அந்த valaipoo இதழில் வச்சு பார்த்த உடனே எவ்வளோ சூப்பராக கலையாக அழகாக இருக்குது பாருங்கள். இதை பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் valaipoo vadai சாப்பிட்ணுன்னு தோணுதில்ல. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் கடைக்கு போய் பக்கத்தில் இருக்க கடையில் போய் valaipoo வாங்கிட்டு வந்துட்டு உடனே செஞ்சு சாப்பிடுங்க. என் ஹஸ்பண்ட் டீ டைமுக்கு வர்றதுக்குள்ளேயே செஞ்சு ரெடியாக வச்சேன். சூடாக டீயும் போட்டு கொடுத்தேன். டீயும் சூப்பர், வடையும் சூப்பர்னு சொல்லிட்டு சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். Thank you, bye.